ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளு.
தங்கம்மா, என் தங்கம் இருந்துக்கிறியா? இருந்துக்கிறேன்.
இப்போ நம்ம எங்க போறோம்?
மாலை போட போறோம்னு சொல்லு.
யாருக்கெல்லாம் போட போறோம்?
நீ சொல்லு.
அம்மாக்கு போடலையே,
ஆ,
வேற
அக்காக்கு,
உனக்கு?
தன்னுக்குட்டிக்கு.
வசுக்குட்டி எத்தனை செட்டு போடணும்?
அசுட்டு உனக்கு எத்தனை செட்டு? இல்ல, ஆச்சிட்ட கேளு எத்தனை செட்டு போடுறீங்கன்னு கேட்டேன். ஆச்சி 2 செட்டு போட்டேன். நீ
பாட்டி மாலை போடல.
அது பேச விடான்னு சொன்னல, அப்படியே அவ என்ன சொல்லாலும் அதை நீ சொல்ற.
சரி ஓகே, நம்ம கோயில போய் பார்ப்போமா? கோயில போய் பார்ப்போம்னு சொல்லிடுறேன். சரி சரிங்க. இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை கும்பிடுறோம். இப்போ நான் மாலை போடும்போது அதே தான், எல்லாரும் மாலை போடும்போது இதான் ஃபர்ஸ்ட்லேருந்தே அப்படி இதே மாதிரி தான் நடக்கும்.
ஆமாம். மாலை போடும்போது மட்டும் இல்லை, எந்த கோயிலுக்கு போனாலும் முதற்கண் கடவுள் பிள்ளையார.
அப்படி இல்லை இல்லை, நிறைய டைம் நம்ம இந்த வீடியோஸ் போட்டிருக்கோம்னு சொல்கிறேன்.
இவன் மாலை போட மட்டும்தான் கோயிலுக்கு வந்ததால இவனுக்கு தெரியும்.
ஆமாம்
முன்ன பின்ன கோயிலுக்கு போனால் மட்டும்தான் தெரியும்.
ஆமாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வசுக்குட்டியோட கிறுக்குன்னு சொல்கிற வார்த்தைக்கு எத்தனை பேர் காத்திருக்காங்க தெரியுமா? அதுக்காக நீ ரொம்ப நேரம் சொல்லாதா போதும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து கும்பிட சொன்னா சாமி கும்பிடுனாலே ரெண்டு பேரும் தலைகீழ உளுந்து படுத்து தூங்கிறாளுவு.
அப்படியே படுத்து தூங்கிட்டா ரெண்டு.
ஆனால் அந்த அம்மன் பார்த்தீங்கன்னா அனிசா உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு நம்ம ஒரு குட் வைப்ரேஷன் பற்றி அங்கேயே உட்காரணும் போல தோணுச்சு.
ஆமாம்.
நீங்கள் வந்து இந்த 10ஆம் திருவிழா முடிகிறதுக்குள்ள நீங்கள் யாராவது பக்கத்தில் இருந்தீங்கன்னா போய் விசிட் பண்ணி பாருங்க.
இது என்ன அம்மன்னா, அந்த வதம் செய்கிற அந்த சூரசம்ஹாரம் நடக்கிறதுக்காக ரெடி ஆகுற மாதிரி 10வது நாள் வதம் பண்ணுறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுக்கு வந்து ரெடியாக இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொலு எல்லாமே சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம நீங்கள் மேப்பில் போட்டிங்கனாலே தெரியும், கௌரிவாக்கத்தில் அந்த மேடவாக்கத்துக்கு முன்னாடி இருக்குது. கௌரிவாக்கம் முத்தாரம்மன் கோயில்னு போட்டாலே தெரியும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நீங்கள் எந்த ஏரியா, ஊர், எந்த ஊருன்னு சொல்லிட்டு. நீங்கள்
இன்னைக்கு வந்து முதல் நாளுங்கிறதால எவ்வளோ கூட்டம். ஃபர்ஸ்ட் நாள் நாங்கள் மாலை போடும் போது ஒரு கூட்டமும் இல்லை.
ஆமாம், என்ன
இன்னைக்கு நுழைய மாலை வாங்குற இடத்துலலாம் அவ்வளோ கூட்டம்.
அன்னைக்கு வந்து வந்துட்டு வந்துட்டு ஆமாம் மாலை போட்டு போட்டு போயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைனில் நிற்கிற அளவுக்கு கூட்டம். பாப்பா பாருங்க, ரெண்டும் குட்டி தேவதைகள் இல்லை, குட்டி அம்மன்கள்.
ஆமாம் ஆமாம். ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்லாம் போட்டு
பாவாடை சட்டை போ. ஆமாம், உங்களுக்கு பார்க்குறதுக்கு வசுக்குட்டியும் ஷேன்குட்டியும் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். எங்களுக்கு பார்க்கும்போது அவங்களே கடவுள் மாதிரி எனக்கு தோணுது.
கோயிலில் ஒருத்தவங்க வசுக்குட்டி ஷான்குட்டி கையால் விபூதிலாம் வச்சுட்டு போனாங்க.
ஆமாம், இப்போ ஒரு சின்ன பையனை பற்றி அழுதது வசு அழுத மாதிரி.
ஆமாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட குடும்ப கோவில் பிரம்மசக்தி அம்மன். எல்லா சாமியுமே இருக்காங்க உள்ள பத்தியா?
இது குலதெய்வ கோயில் சாமின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், பிரம்மசக்தி அம்மன்
ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு குலதெய்வம் இருக்கும். அதே மாதிரி எங்களோட குலதெய்வம் இந்த கோயில்ல இருந்திருக்கு.
கோயிலில் இருந்திருக்கு. எங்கள் ஊரில் வந்து நம்ம இப்போ நடுவில் கூட நம்ம குடும்ப கோயில்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு வந்திருந்தோம்ல, அது இது அன்னதான கூடத்தை பாருங்க. எப்படியும் ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிடாமே ஓடிட்டோம்.
ம்.
ஆமாம், நெக்ஸ்ட் வந்து இது பிரம்ம நம்ம போன வீடியோவில் நம்ம காமிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே வெயிட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா சொடலமாடன்
இது வந்து சுடலை மாடன். எங்கள் ஊரில் வந்து சுடலை மாடன் சொல்லுவாங்க. இங்கே வந்து ஐயனார், கருப்பசாமி எல்லாமே சொல்லுவாங்க.
ஐயனார் அம்மன். ஆமாம், நிறைய ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க, காவல் தெய்வம்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
ஆமாம், சரி ரைட்டு, நீங்கள் வந்து பக்கத்தில் இருந்தீங்கன்னா விசிட் பண்ணுங்க.
ஆமாம்.
ஓகே, நாங்கள் வந்து இன்னைக்கு ஆமாம், நெக்ஸ்ட் வந்து நம்ம குலசையில் மீட் பண்ணுவோம்.
நாங்களும் எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்துட்டு கிளம்ப போகிறோம்.
Bye bye.
Okay done.